ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 18ஆம் தேதி 2025 நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு 7க்கு 7ஆக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். 1.5 ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது 12 ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் 2 8ஆம் அச்சுக்கல்ல இந்த ராகு கேதுக்கள் அமருகிறார்கள். இந்த 2 8ஆம் இடத்து ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது அப்படி ஒன்றும் பெரிய யோகமான நிலைப்பாடு என்று சொல்வதற்கில்லை.
கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். அதுவும் இல்லாமல் பொதுவாகவே உத்திராட நட்சத்திரக்காரங்க இப்போ தான் ஏழரை சனியெல்லாம் அடித்து ஓஞ்சி அப்படி வெளியில் வந்திருக்கீங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் இது கொஞ்சம் சிறப்பான பெயர்ச்சி இல்லை. ஒரு சில விஷயங்களுக்கு இது நன்மை. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பேச்சு திறமையால் சகலத்தையும் வென்று காட்டுவீர்கள். இந்த இந்த எப்படி சொல்றதுங்க, பேச்சாலேயே சமாளித்து ஒரு சிலர்லாம் சில விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி பேச்சு திறத்தால் குடும்பத்தில் வெற்றி, பேச்சு திறத்தால் தொழில் சார்ந்த இடங்களில் வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் இரண்டாவது, இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளியிட வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளிமாநில முயற்சி, அந்த மாதிரி வெளியிட முயற்சிகளில் யாரேனும் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த வெளியிட முயற்சிகளை நன்முறையில் ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த திருமண அமைப்புகள்லாம் கைகூடி வரும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ப்ராசஸில் ரொம்ப ஜவ்வு மாதிரி இருக்கும். நீங்கள் ஓகேம்பிங்க, அவங்க வேண்டாம்பாங்க, அவங்க ஓகேம்பாங்க, உங்களுக்கு பொருத்தம் வராது, உங்கள் ஜோசியர் வேண்டான்றவார். இந்த மாதிரியான சில அரசல் புரசலான நகர்வுகளோடவே நகரக்கூடியது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இந்த காலகட்டம் அமைகிறது. அதில் இது ஒரு சிறப்பு மிகுந்த அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு இல்லை, சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ முதல் அமைப்பாக நம்ம இந்த திருமணத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் முடிஞ்சிடும். அதே போல் இந்த இன்டர் காஸ்ட் மேரேஜ், இந்த லவ் மேரேஜ், இந்த கந்தர்வ திருமணம் மாதிரி ஓடி போய் திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு சில அமைப்புகளுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக அமைகிறது. இந்த முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதே போல் ஒரு சிலருக்கு இந்த காதல் கைகூடி வருவது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. காதல் அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மேன்மை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு சில விஷயங்கள்ல, அதுவும் குறிப்பாக நான் இந்த இதில் வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கேன், அதில் வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வாய்ப்பு அமையுமா அமையாதா அப்படின்னு ஒரு சிலர் குழப்பத்திலே இருப்பாங்க. தொழில் சார்ந்திருக்கலாம், குடும்பம் சார்ந்திருக்கலாம், காதல் சார்ந்திருக்கலாம், உங்களுடைய முன்னேற்றம் சார்ந்திருக்கலாம். நீங்கள் உங்களை நிரூபித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் பல நேரங்களில் இந்த காலகட்டத்தில் அமையும். ஆனால் அதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்துறீங்களா இல்லையா, அது வெற்றியாகுமா தோல்வியாகுமா, அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் வாய்ப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், அதில் மாற்றம் இல்லை. அதே போல் தொழில் பொருளாதாரம் சார்ந்து பெரும் ஏற்றம்னு சொல்கிற அமைப்புகள் இந்த ராகு கேது பயிற்சி இல்லைங்க. வருமானம் வரும், ஒரு ஃப்ளோவாக மணி ஃப்ளோ இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரியான விரயங்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ தொழில் பண்ணுறவங்க ஒரு லிமிட்டுக்குள்ளே தொழில் பண்ணுறது நல்லது. அதாவது முதலீடுகளை போட்டு தொழில் செய்கின்ற நண்பர்கள் முதலீடுகளை லிமிட்டுக்குள்ளே வைக்கணும். Commission basis work, consultation work, முதலீடுகள் பெரிதாக இல்லாமல் உங்களுடைய உழைப்பையும் நேரத்தையும் மட்டும் பயன்படுத்துகிற தொழில் இருக்கிறவங்க ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட பண்ணுங்க. அதில் ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு, சரிங்களா? அதில் மாற்று கருத்து கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் விரய செலவுகளை கட்டுப்படுத்தணும்.
தேவையில்லாத விரயங்கள், அதுக்கு விரயம் இதுக்கு விரயம்னு எதை எடுத்தாலுமே செலவு செலவுன்னு ஓடக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஆக உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கூடுமானம் வரையிலும் அன்வான்டான செலவுகளை தவிர்த்துக்கிடணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் தேவையில்லாமல் உங்களுக்கு வீண் விரயங்களை அதிகப்படுத்தி கொண்டு போகிற மாதிரியாகவே அமையும். அப்போ அதில் நீங்கள் பார்த்து இருக்க வேண்டியது மிக அவசியம். அதனை அடுத்ததாக மன வாழ்க்கை. இங்கே பாருங்க, இந்த ஏழரை சனியெல்லாம் முடிஞ்ச ஓரளவுக்கு அப்படியே மூச்சு விடும்போது தான் மன வாழ்க்கையில் கொஞ்சம் அப்படி அப்படி கருத்து வேறுபாடுகள். அப்போ பாருங்க, தேவையில்லாமல் பேசுறது, குடும்ப வாழ்க்கையில் அந்யோன்யம் குறையிற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகளை நீங்கள் உண்டு பண்ணுறது, இதெல்லாம் விட்டுருங்க. மனவாழ்வை பொறுத்த மட்டிலும் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை அடிக்கடி ஏற்படுத்துகின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு அதை பெரிதுபடுத்தாமல் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் மன வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு பிரச்சனை, பிரிவினை, வழக்கு அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போகும். அப்போது அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டு நகர்ந்துக்கிடணும். இல்லைன்னா அது நமக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானது. அதில் மாற்று கருத்தே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாகவே உங்களுடைய வாக்கு கொடுக்குற விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி கொடுங்க, இன்றைக்கி பண்ணிடுறேன், நாளைக்கே முடிச்சு கொடுத்துட்றேன், அதை அப்படி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ்லாம் வேண்டாம். ஏன்னா நீங்கள் வாக்கு கொடுத்துட்டு அதை காப்பாற்றுறதுக்காக ரொம்ப சிரமப்படுறது மாதிரி இருக்கும். அதை ஒன்றா பார்த்துக்கிடுங்க. அதே போல் கொஞ்சம் கடன் தொந்தரவு அதிகரிக்கிறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக வீண் விரயங்கள், தேவையில்லாத செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்திட்டீங்கனாலே கடன் அமைப்புகள் பெரிதாக எல்லை மீறாமல் ஒரு கண்ட்ரோலில் நீங்கள் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு அமைப்பு. ஆக இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் பெருவாரியான அமைப்புகளில் கொஞ்சம் குறிப்பாக விரையும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும். இந்த மூன்றில் மட்டும் முத்தாய்ப்பாக மிக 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 கவனமாக இருந்தீர்கள் என்றால் இந்த காலகட்டம் பெரிதாக எங்கும் தொந்தரவு செய்யாது. அப்படி கடந்து வந்துடுவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.